ஹர நம பார்வதி பதயே. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே. சத்குரு திருத்தாள். அன்னையின் அருளால் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பொருள் வணக்கம் பாடல்களிலே பதினோராவது பாடலுக்கு இன்று விளக்கம் பார்ப்போம். இதுவரையில் இருந்த இந்த பத்து பாடல்கள் அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தமாக அமைந்திருக்கின்றன. அதாவது அதில் வந்து ஆறு சீர்கள் தான் இருக்கும் ஒரு கவிதையினுடைய யாப்பு முறை. இப்போ உள்ள இரண்டு பாடல்களும், அன்றைக்கி பார்க்க போகிற பதினொன்று, நாளைக்கு பார்க்க போகிற பன்னிரெண்டாவது பாடல், இது ரெண்டுலேயும் எட்டு சீர்கள் இருக்கும். ஒரு சீருங்கிறது ஒரு வார்த்தை இல்லை, ஆனால் அச்சடிக்கும்போது பிரித்து பிரித்து போட்டிருக்கோம் ஒரு வார்த்தை மாதிரி, அதை கவனிச்சிருக்கலாம். அந்தபடி இது வந்து எண் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம்.
ஆதி அந்தம் காட்டாத முதலாயம்மை அடிமை கவளத்தெடுத்த அன்னை போல நீதி பெரும் குருவாகி மனம் வாக்கு எட்டா நிச்சயமாய் சொச்சமதாய் நிமலம் ஆகி வாதமிடும் சமய நெறி கரியது ஆகி மௌனத்தோர்பால் வெளியாய் பயங்கா நின்ற ஜோதிய என் உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய இரு கரம் குவித்து தொழுதல் செய்வாம். ஜோதிய என் உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய இரு கரம் குவித்து தொழுதல் செய்வாம்.
முதல்ல பாடலை படிக்கிறேன். ஆதியந்தம் காட்டாத முதலாய் எம்மை அடிமைக்கா வளர்த்தெடுத்த அன்னை போல நீதி பெரும் குரு ஆகி மனம் வாக்கு எட்டா நிச்சயமாய் சொச்சமதாய் நிமலமாகி வாத்தமிடும் சமய நெறிக்கு அரியதாகி மௌனத்தோர்பால் வெளியாய் வயங்கா நின்ற ஜோதியை என் உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய இருகரம் குவித்து தொழுதல் செய்வாம்.
இந்த பெரிய பொருளை எப்படி வணங்க வேண்டும்? பரம்பொருளை வணங்குவது என்பது பரம்பொருளின் ஸ்வரூபத்தை, தன்மையை, இயல்பை புரிந்து கொண்டு பணிவது. புரிஞ்சுக்காம அதனுடைய மகிமை, பெருமை, சிறப்பு தெரியாமல் அதை முழுமையாக போற்றி பாராட்டி வணங்க முடியாது. அதனால் ஒவ்வொரு பாடல்லையும் அந்த பரம்பொருளின் லட்சணத்தை சொல்லி வேறு சில விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்கிறார். அந்தபடி இந்த பாடலிலே தாய், குரு, வாழ்க்கை துணை எல்லாமாக அந்த பெரிய பொருளே இருக்குங்கிற மாதிரி கொண்டு வரார். பார்ப்போம். ஆதி அந்தம் காட்டாத முதலாய். அது எப்படி இருக்கிறது அந்த பெரிய பொருள்? முதலாய், எல்லாவற்றுக்கும் முதற்காரணமாய் இருக்கின்றது. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் இது எதிலிருந்து வந்தது, இது எப்படி தோன்றியது என்று ஆராய்ந்து பார்த்தால் அது செயற்கையாக செய்விக்கப்பட்ட ஜடப்பொருட்களோ, இயற்கையாக இயற்கையில் கிடக்கின்ற ஜடப்பொருட்களோ, உயிர் பிராணிகளோ, மனிதனோ, எதுவாக இருந்தாலும் இது எதிலிருந்து தோன்றியது என்று நுணிய ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாமே பஞ்சபூத்தங்களால் ஆனதாக தான் இருக்கும். இந்த பஞ்சபூத்தங்கள் எதிலிருந்து வந்தது என்று இப்படி ஆராய்ந்து கொண்டு போனால் எல்லாம் மாயையிலிருந்து வந்ததுன்னு நமக்கு அந்த முடிவுக்கு நாம் வரணும். சாஸ்திரத்தின் உதவியோடு நாம் ஆராயும் போது இதுக்கு காரணமாக இருப்பது மாயை. அந்த மாயை எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா அது பரம்பொருளிலிருந்து வந்தது. அப்போது எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாய் இருப்பது இந்த பெரிய பொருள் முதலாய். சரி, இது வந்து இந்த ஸ்தூல பிரபஞ்சம், சூக்ஷ்ம பிரபஞ்சம் சகலத்துக்கும் முதற் காரணமாய் இருக்கின்றது. இதுக்கு ஏதாவது காரணம்? இது எதிலேருந்து வந்தது? பஞ்சபூத்தங்கள் எதிலேருந்து வந்தது? அது பஞ்ச தன்மாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. சரி, பஞ்ச தன்மாத்திரங்கள் எதிலிருந்து வந்தது? அகங்காரத்திலேருந்து வந்தது. அகங்காரம் எதிலிருந்து வந்தது? புத்தியிலிருந்து. மகத்தாகிய சமஷ்டி புத்தி, அது மகத்திலிருந்து வந்தது. மகத் எதிலிருந்து வந்தது? பிரகிருத்தியிலிருந்து வந்தது. பிரகிருதி எதிலிருந்து வந்தது? மூல பிரகிருத்தியிலிருந்து வந்தது. அது எதிலிருந்து வந்தது? இச்சா சக்தியாய் பரம்பொருளுக்குள் தோன்றின அந்த எண்ணம், நான் பலவாக ஆவேன் என்று அது தீர்மானித்ததே, அந்த தீர்மானமாகிய இச்சை, அதான் மாயையினுடைய காரணம். அது எங்கிருந்து வந்தது? பரம்பொருளிலிருந்து தான். அப்போது எல்லாவற்றுக்கும் மூல காரணம் பரம்பொருள்னு ஆகிவிட்டது. சரி, பரம்பொருள் எதிலேருந்து வந்ததுன்னா உன்னால் சொல்லவே முடியாது. பரம்பொருளுக்கு ஒரு காரணம் இல்லை. பரம்பொருள் எல்லாவற்றுக்கும் காரணம். ஆனால் அந்த பரம்பொருளுக்கு காரணம் இல்லை.
ஆதி அப்படின்னா துவக்கம்னு ஒரு அர்த்தம், காரணம்னு ஒரு அர்த்தம், காலத்துக்கு கட்டுப்பட்டதுன்னு ஒரு அர்த்தம். இந்த மூணும் இல்லை அதுட்ட. அது காலத்துக்கு கட்டுப்பட்டதில்லை, அதற்கு ஒரு துவக்கம் இல்லை. அது ரெண்டும் ஒன்றா கூட சொல்லிடலாம் வச்சுக்கோங்களேன். துவக்கம் இருப்பது என்பது காலத்துக்கு கட்டுப்பட்டதுன்னு அர்த்தம், அப்படி இல்லை. ரெண்டாவது காரணமாக இருப்பது, இதுக்கு ஒரு காரணம் இல்லை. ஆதி அந்தம், ஒன்று தோன்றியது என்று சொன்னால் அது மறைய வேண்டும். அப்படித்தான் நம்ம உலகத்தில் பார்க்கிறோம். எத்தனையோ கோடிக்கணக்கான மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறந்து இருந்து வாழ்ந்து மறைந்து போய்விட்டார்கள். இப்போ எத்தனையோ கோடிகள் இருக்காங்க. இவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம் செத்துட்டே தான் இருக்க போகிறாங்க. ஆனால் எப்போ இந்த உலகம் நெருக்கடியாகவே மக்கள் நிறைந்ததாக இருக்கேன்னா ஒருத்தர் செத்தா இன்னொருத்தர் பிறக்கிறாங்க. இந்த பூமியினுடைய எங்கேயோ ஒரு பகுதியில் இப்போ யாரோ சில பேர் செத்து போயிருப்பாங்க, எங்கேயோ சில பகுதியில் சில குழந்தைகள் பிறந்திருக்கும். அப்படி போக போக வந்துக்கிட்டே வரத்து போக்கு வரத்து நிறைய இருக்குது இங்கே. அதனால இது எப்பயும் ஃபுல்லாக இருக்குது, ஹவுஸ் ஃபுல்லாக இருக்குது பூமி. அப்போ ஆதின்னு இருந்தால் இங்கே அந்தம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த பிரபஞ்சம் அனைத்திற்கும் மாயை உட்பட அனைத்திற்கும் ஆதி மூலமாய் இருக்கின்ற பரம்பொருளுக்கு அதற்கு ஒரு காரணம் இல்லை. ஆதியந்தம் காட்டாத முதலாய். சரி, எதை சொன்னாலும் இறைவனுடைய எந்த குணத்தை சொன்னாலும் இப்படிப்பட்ட இந்த இறைவனை நான் ஏன் வணங்கணும், எனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு என்று மனசு நாடும். அதனால் அதையும் சொல்லிடுவாங்க. என்ன சொல்கிறார்? எம்மை அடிமைக்கா வளர்த்து எடுத்த அன்னை போல நீதி பெறும் குருவாகி. இந்த பரம்பொருள் எல்லாவற்றுக்கும் முதற்காரணம், ஆனால் இதற்கு காரணம் இல்லை, அப்பாலுக்கு அப்பால் இது இருக்கிறது, இப்படியெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது ஏதோ ரொம்ப தள்ளி இருக்குது, நமக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒன்று என்று நமக்கு தோன்றிவிடும் இல்லையா? அப்படி இருந்தாலும் உண்மையில் அது புரிந்து கொள்ள முடியாத, உணர முடியாத ஒன்று அல்ல. அது எப்படிப்பட்டது? குரு ஆகி வந்தது. என்னை ஆட்கொள்வதற்காக, தன்னை எனக்கு உணர்த்துவதற்காக என்னை போல ஒரு மானுட வடிவம் தாங்கி குருவாக அது வந்தது. எப்படிப்பட்ட குரு? நீதி பெறும் குரு. நீதி அப்படின்னா சிற்சில தன்மைகள், தனித்தன்மைகள். குரு ஆனவர் எப்படி இருக்கிறார்? அன்னை போல நீதி பெறும் குரு. ஆன்மீகத்தை வழங்குவதற்காக ஆன்ம சாட்சாத்காரம் பெற்றவராக குரு விளங்குகிறார். ஆனால் சிஷ்யனிடத்து தாயினும் நல்லனாய் அன்பு காட்டுகின்றார். அதனால இங்கே என்ன சொல்றார்? அன்னை போல நீதி பெறும் குரு. குருவுக்கே உரிய லட்சணங்கள், அவர் மெய்ஞானியாய் இருக்கின்றார். அது இறைவனை பொறுத்தளவில். இந்த சீடனுக்கு அவர் எப்படி இருக்கின்றார்? தாயை போல இருக்கிறார், தாயை விடவும் சிறந்தவராக இருக்கின்றார்.
அப்போது நம்மளை பொறுத்தளவில் ஒரு ஆசிரியர் மாணவர் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய முறை சார்ந்த கல்விச்சாலைகளாகிய பள்ளி கல்லூரிகளில் கூட ஆசிரியர் ஒருவர் பாடத்தை நல்லா நடத்துகிறதோடு நிறுத்தி விடாமல் அந்த மாணவர்கள்ட்ட அக்கறை காட்டி அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காங்களா, பிரச்சனை இல்லாமல் இருக்காங்களா, ஏதாவது கஷ்டம் இருக்கா, பொருள் தேவை இருக்கா, இதெல்லாம் தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணி அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ வேண்டியதை செய்தாங்கன்னா அத்தகைய குருமார்கள் இவர்கள் நெஞ்சிலே நீங்காத இடம் பிடித்து விடுவார்கள். அப்போ அந்த மாணவர்களுக்கு அவர்கள் தாயாகவும் இருக்க வேண்டும், தந்தையாகவும் இருக்க வேண்டும் ஆசான் என்பவன். அப்படி அன்னை போல நீதி பெறும் குரு ஆகி, நீதி என்பது தன்மை, லட்சணம், குணங்கள். எப்படிப்பட்ட அன்னை? எம்மை அடிமைக்கா வளர்த்தெடுத்த அன்னை போல. அடிமைக்கா அப்படின்னு என்ன அர்த்தம்? அடிமைக்காகனா என்ன? அடிமைப்படுத்துவதில்லை. ஏதோ மேல்நாட்டிலலாம் ஆப்பிரிக்கர்களை அடிமைகளை எடுத்து கொண்டு போய் விலங்கு போல நடத்தினாங்களே, அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அடிமைக்கா என்றால் தொண்டு செய்வதற்காக. என்ன, குருவினிடமிருந்து சிஷ்யன் ஞானத்தை எப்படி பெறுகிறான்? கீதையில் சொல்லியிருக்கு, பரிப்பிரஷ்னேன சேவையா. நீ குருவினிடத்து உன்னுடைய சந்தேகங்களை பணிவோடு சமர்ப்பிக்கணும். பரிப்பிரஷ்னேன கேள்விகளை சமர்ப்பி, அப்புறம் சேவையா அவருக்கு சிசுருஷை செய்க. சிஷ்யன் குருவுக்கு சேவை செய்யணும். குறிப்பாக சரீர தேவைகள், அவருக்கு உணவு எடுத்து கொடுப்பது, குளிப்பது போன்ற காரியங்களுக்கு வசதி பண்ணி கொடுப்பது, கால் வலிக்கும் இல்லையா, கைகால் பிடிச்சு விடுவது, அவருக்கு வேண்டிய அந்த மாதிரி சரீரத்திற்கு தேவையான சௌகரியங்களை செய்து கொடுப்பது, இதை செய்யணும். யார்? சிஷ்யன். அப்போது அந்த ஆன்மீக உறவில் அன்பும் சேவையும் இருக்குது. தாய் வந்து வீட்டில் உழைக்கிறத பார்த்தா அப்படி ஒரு வேலைக்காரி மாதிரி உழைக்கிறா. ஆனால் யாருக்கு என்ன வேணும் என்னங்கிறத தெரிஞ்சவ செய்கிறா. ஏதாவது ஒரு முடிவெடுக்கும்போது அம்மா சொல்கிறதுக்கு பெரிய மதிப்பு இருக்கும். பொதுவாக ஆண்கள் வந்து தான் தான் பெரிய ஆளுன்னு பண்ணிக்கொண்டாலும் கூட நூற்றுக்கு நூறு அவங்க சொல்கிறத புறக்கணிக்க முடியாது. அப்போது சேவையினாலேயே ராணியாகவும் ஆகிவிடுகிறாள் தாய். அப்படி அந்த தாய் தொண்டுக்கு லட்சணமாக இருக்கிற மாதிரி என்னை குருநாதருக்கு சேவை செய்யும்படி ஆக்கி வைத்து அந்த குருவாக குரு ஆகவே வந்தது இந்த பரம்பொருள். அடிமைக்கா வளர்த்தெடுத்த என்னை வளர்த்தெடுத்து அன்னை போல நீதி பெறும் குரு ஆகி, தொண்டு செய்வதற்கே தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்ற தாய் போன்று இவர் என்னை வளர்த்தெடுத்து தன்னுடைய பிள்ளை போலவும் ஞானம் என்கின்ற சொத்துக்கு உரிமை உடைய வாரிசாகவும் ஆக்கிவிட்டார் குரு. அந்த குருவாக வந்திருப்பது அந்த பெரிய பொருள். அப்புறம் மனம் வாக்கு எட்டா நிச்சயமாய், இது நிச்சயமாக தெளிவாக இதை புரிந்து கொள்ள முடியும். பரம்பொருளை புத்தி கிராகியம் அதீந்திரியம்னு ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். தூய அறிவினால் அறியத்தக்கதாகவே அது இருக்கின்றது. மனம் வாக்கு எட்டாததுன்னு சொன்னாலும் கூட அறிவுக்கு அது எட்டக்கூடியது தான். ஆனால் தூயதாக இருக்கணும், ஒருமுகப்பட்டிருக்கணும், உள்நோக்கி திரும்பியதாக இருக்கணும். இதுதான் நிபந்தனை. அப்படிப்பட்ட இந்த மனம் வாக்கு எட்டாத, மனசாலும் புரிந்து கொள்ள முடியாது, வாக்கினாலும் விளக்க முடியாது, அப்படிப்பட்ட இந்த பெரிய பொருள். அப்போ மனசுக்கும் வாக்குக்கும் எட்டலைன்னா எனக்கு இருக்கிறது மனசும் வாக்கும் தானே, இந்த கருவிகளை பயன்படுத்த முடியலைன்னா நான் எப்படி இதை தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா, அது தான் இருப்பதை சந்தேகத்துக்கிடமின்றி நிச்சயமாக நமக்கு உறுதிப்பட உணர்த்துகின்றது. நிச்சயமாய். சொச்சமதாய். சொச்சம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். பேச்சு வழக்கில் சொச்சம்னா மீதி இருப்பதுன்னு அர்த்தம். பிரளயத்தின் போது எல்லாம் ஒடுங்கி விடுகின்றது. உயிர்கள் அனைத்தின் தொகையாக திகழுகின்ற பிரம்மா உட்பட அவருக்கு நூறு வருஷம், அதுக்கு பெரிய காலக்கணக்கு இருக்குது, கோடிக்கணக்கான வருஷங்கள். இந்த பிரபஞ்சத்தை பிரம்மா தன்னோடு சேர்த்து கொண்டு அப்படியே ஒடுங்கி விடுகிறார். இது ஒரு கல்ப காலம். இந்த ஒடுக்கம் ஒரு கல்ப காலத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வெளிவருகிறது. இப்போ வேறொரு பிரம்மா ஆட்சி செய்ய போகிறார். அவர் ஒரு அவருடைய கணக்கில் நூறு வருஷம் இருப்பார். அப்படி எல்லாம் ஒடுங்கி போன பிறகும் என்ன மிச்சம் இருக்கிறது? சொச்சம், மிச்சம் சொச்சம் என்ன இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏதோ நடக்குது, செலவெல்லாம் நிறையா ஆயிடுச்சு, சேர்த்து வச்சதெல்லாம் கரைஞ்சி போச்சு, சரி பாரு கணக்கு பாரு, எல்லாம் முடிஞ்ச பிறகு கணக்கு பார்க்குறோம், ஏதாவது மிச்சம் சொச்சம் இருக்கா பாரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பிரபஞ்சம் முழுவதும் ஒடுங்கி போன பிறகும் மிச்சம் இருப்பது எதுன்னா, அப்போ எல்லாம் ஒடுங்கின பிறகும் எஞ்சி இருப்பது மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சிணி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர். எல்லாம் அழிந்த பிறகு ஊழித்தாண்டவம் ஆடுகிறான் சிவபெருமான். அதை பார்க்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கா, அது யாருன்னா அம்பாள். இது வந்து ஒரு உருவகமாக சொன்னது. கருத்து என்ன? எல்லாம் இறைவனில் ஒடுங்கிய பிறகு எஞ்சி இருப்பது அந்த பரம்பொருள் தான்.
வேறு எதுவும் இல்லை, சொச்சமதாய். இது ஒரு விளக்கம். சொச்சம் அப்படிங்கிறது ஸ்வச் அப்படிங்கிற சம்ஸ்கிருத பதத்தினுடைய தமிழ் பேச்சுடைய சொச்சம். ஸ்வச், ஸ்வச் அப்படின்னா ஸ்வச்ச அப்படின்னா தூயன்னு அர்த்தம். ஸ்வச் பாரத் அப்படின்னு இப்போ வச்சுருக்காங்க இல்லை, தூய இந்தியா. ஸ்வச்சமதாய் அப்படின்னா எப்பொழுதும் தூயதாய் இலங்குகின்ற, எதனாலும் அழுக்குப்படுத்தப்பட முடியாத. இப்போ மழை பெய்யுது, அந்த மழை பெய்கிற தூய அந்த மழை நீர் வந்து ஆகாசத்தை நினைக்குதா? காற்றை நினைக்கிறது. கொஞ்ச நேரத்தில் அது கூட உலர்ந்து போய் விடுகிறது. ஆகாசத்தை அது நினைக்கவே இல்லை. சாக்கடை நீர் இருக்குது, அது அழுக்காக இருக்குது. அந்த சாக்கடை நீர் ஆகாசத்தை, அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆகாசத்தை அழுக்குப்படுத்துகிறதா? இல்லை. காற்றுல தான் அந்த துர்நாற்றம் வருது, ஆனால் ஆகாசத்தில் எதுவும் அழுக்குப்படுத்த முடியாது. அது போன்று பிரபஞ்சம் இத்தனையும் இருந்தாலும் பரம்பொருள் மலினப்படுவதே இல்லை. அது ஸ்வச்சமாக தூயதாகவே இருக்கின்றது. சொச்சமதாய். அதே கருத்தை திரும்ப திரும்பவும் சொல்கிறார். நிமலம் ஆகி, நிமலம்னாலும் தூயதாகவும் இருக்கின்றது. அப்புறம் என்ன, இப்படியெல்லாம் நமக்கு அதனுடைய தன்மைகளை சொல்ல முடிஞ்சாலும் கூட அறிவினால் தான் இந்த விளக்கங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் வெறும் தர்க்கம் பெரிய பொருளை, அந்த பரம்பொருளை அறிந்து கொள்ள உதவாதுங்கிறத சொல்கிறார். வாதமிடும் சமய நெறிக்கு அரியது ஆகி. எனக்கு தான் அறிவு திறமை இருக்குன்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணுறோம்ல, தர்க்க ரீதியாக வாதமிடுவது. அப்படி வாதம் புரிவது பல பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுள் இல்லை என்று நிரூபிக்கிறேன்னு சொல்லி என்னை தேவை சொல்லிட்டு கிடப்பாங்க. இருக்கிறார்னு இன்னும் இன்னும் சில காரணங்கள் சொல்லுவாங்க. இப்படி நீ தர்க்கமிட்டால் தர்க்கமிட்டு பாழான் சமய குதர்க்கம் விட்டு அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்கிற தாயுமானவர். தர்க்கம்ங்கிறது ஒரு குழப்பமாக தான் முடியும். தர்க்கத்துக்கெல்லாம் அப்பால் இருக்கிறது அந்த பெரிய பொருள். அடங்கின பணிவான இதயத்தினால் அதை உணரலாம். அதனால் வாதமிடும் சமய நெறிக்கு அரியதாகி, அறிந்து கொள்வதற்கு கடினமானதாகி, மௌனத்தோர்பால் வெளியாய் வயங்கானின்ற ஜோதியை. அது எப்படிப்பட்டது? ஜோதியை. ஜோத்தின்னு சொன்ன உடனே ஏதோ இந்த சூரிய வெளிச்சம் சந்திர வெளிச்சம் போன்ற இதுன்னு நினச்சிடாத. அது எப்படிப்பட்ட வெளிச்சம்னா நான் இருக்கிறேன் என்கின்ற உணர்வுமயமான வெளிச்சம். அது ஜோதி என்பது என்ன? ஞான ஜோதி, அறிவு ஒளி.
எப்படிப்பட்ட ஒளி? வயங்கா நின்ற ஜோதி. வயங்கா நின்றன விளங்குகின்றன்னு அர்த்தம். விளங்கா நின்ற அப்படின்னு அர்த்தம். விளங்கா நின்றன விளங்குகின்ற அப்படின்னு அர்த்தம். அது ஒரு சொல்லாட்சி முறை தமிழ் அப்படி இருக்குது. வயங்கா நின்ற விளங்குகின்ற. எப்படி விளங்குகின்ற? மௌனத்தோர் பால் வெளியாய் விளங்குகின்ற. என்ன, பரம்பொருள் வடிவம் கடந்த அந்த பரம்பொருளை விளக்குவதற்கு ஏதாவது அதுக்கு பக்கத்தில் வரக்கூடிய ஒரு உதாரணம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஆகாசம் அல்லது வெட்ட வெளிதான். அதனால் என்ன சொல்கிறார்? மௌனத்தோர் பால் வெளியாய். அங்கே என்ன இருக்குன்னா மௌனம் தான் தங்கியிருக்கு. வெளியிலே என்ன இருக்குது? மௌனம் இருக்குது, ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். வெட்ட வெளி, வெற்று வெளி, வேக்குவம் அப்படிங்கிறோம். அந்த காலி இடம். பரம்பொருள் இயற்கைக்கு அப்பாற்பட்டது, இயக்கத்துக்கு அப்பாற்பட்டது. அதனால அதில் மௌனம் விளங்குகின்றது. மௌனத்தோர் பால் வெளியாய் வயங்கானின்ற ஜோதியை. சரி, மௌனம்னு சொன்னீங்க, அப்படியே திடீர்னு ஜோதியைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அது அறிவு பிரகாசம், சித் பிரகாசம். அது வந்து அழியாத சத்து, அறிவுமயமான சித்து, பேரின்பமாகிய ஆனந்தம். அப்புறம் அதில் என்ன இருக்குது? மௌனம் அப்படின்னுட்டார். மௌனம், மௌனத்தோர் பால் வெளியாய் வயங்கானின்ற ஜோதியை. இவ்வளவு இருக்கிறது ஏதோ ஒன்று எங்கேயோ இருக்குங்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன சொல்கிறார்? என் உயிர் துணையை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் பல இடங்களை நாம் பார்க்குறோம், கல்யாணம் ஆயாச்சுன்னா அந்த மகன் குறிப்பாக மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மா அப்பாவையே புறக்கணிக்கிறான். அது தப்பு. ஆனால் புறக்கணிக்காமல் நல்லா கவனிக்கிறவன் கூட இப்போது தன்னுடைய வாழ்க்கை என்று சொன்னால் தன் மனைவி தன் பிள்ளைகள் அதான் தனக்கு வாழ்க்கைன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறான். அப்போ கல்யாணம் ஆகும்போது தான் வாழ்க்கை துவங்குகிறது போல் எல்லாரும் பேசுகிறாங்கல்ல. கருத்து என்ன? அப்போ அந்த கணவன் மனைவிங்கிற உறவு தான் பந்தப்படுத்துகிற உறவுகள்லேயே மிக பலமான பந்தம். அதனால் என் உயிர் துணையை அப்படிங்கிற இந்த பரம்பொருள் ஏதோ ஒரு தனி பொருளாக, சின்ன பொருளாக, அவயவங்கள் உள்ள ஒரு சின்ன ஒரு மூர்த்தியாக இல்லைன்னா கூட அது என் உயிருக்கு உயிராக, உயிருக்கு துணையாக வருவது. உயிர் துணையை இப்போ என்ன சொல்லிட்டார் இதில்? தாயை போலன்னு சொல்லிட்டார், குருவாக வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டார், இப்போது வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டார்.
அதாவது வடிவமற்ற பரம்பொருள் என்பதற்காக நீ உணர்ச்சியோடு நீ அதை உணர்வு ரீதியாக அதை உணர முடியாதுங்கிறது இல்லை, நீ பக்தி பாவனையோடும் அதுக்கிட்ட போகலாம் என்பதை காட்டுகின்றார். அப்போது உயிர் துணையை நாடி, நாடி, இந்த நாட்டம் என்பதற்கு சம்ஸ்கிருதத்தில் உள்ள வார்த்தை பஜ், அதுலேருந்தா பஜனை பக்தி எல்லாம் வருது. பக்திங்கிறது என்ன? இறை நாட்டம், அவ்வளோதான். இறைவன் மீது கொள்ளுகிற பெருவிருப்பம். அப்போ மனசு இயல்பாக அப்படி இறைவனை ஓடி தாவி போய் அவன்கிட்ட போகணும், அதான் அந்த நாட்டம். உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய. ஏதோ நம்மளும் கோயிலுக்கு போகிறோம், அம்பாளையும் என்ன கோயிலுக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற சாமியை கும்பிடுறோம். அப்போ நமக்கு தேவைகள்லாம் இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு புலம்பல் புலம்பிட்டு சரி அங்கே ஏதோ அங்கே இருக்கக்கூடிய அருளில் ஒரு மனசு நிறைவில் அம்மா என்னை காப்பாற்றுவா அப்படின்னு ஒரு நினைப்போட வந்துடுறோம். ஆனால் பரம்பொருளை தன்னுடைய தாயாகவும் குருவாகவும் வாழ்க்கை துணையாகவும் கருதுகிற அளவுக்கு ஆழ்ந்து போயிட்டா நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்காம உன்னை கொடுத்தா போதுங்கிற நிலையில் அவன் வந்துடுவான். அப்போ எப்படி இருக்குமா? நாடி உள்ளம் பெருவிருப்போடு இறைவனை நாடணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த பக்தி, அதுதான் நாட்டம். பக்தி விழைவு அப்படின்னு சொல்லலாம். மனசு விழையணும், இறைவனை நோக்கி நாடி ஓடணும். உலகப் பொருட்கள் ஆசையோடு திரிந்து கொண்டிருக்கிற மனதை பிரித்தெடுத்து இறைவன் பக்கம் திருப்பி விட்டால் அது அம்மான்னு தேடிட்டு குழந்தை ஓடி வந்து அம்மாவை கட்டுப்பிடிச்சிக்கிற மாதிரி தாய்கிட்ட போகணும். நாடி அப்படி பேரன்போடு நாடும்போது கண்ணீர் சொரிய இறைவனை நாடுகிற அந்த முயற்சியிலே அது உள்ளத்தில் வரக்கூடிய அந்த குழைவின் வெளிப்பாடாக கண்கள் நீரை பெருக்குகின்றன. பல பாடல்களில் முன்னால் பார்த்தோம். கண்ணீர் சொரிய இரு கரம் குவித்து, கண்கள் மலர்ந்து தண்ணி அப்படி சொட்டு சொட்டாக கொட்டிகிட்டே இருக்கான். கைகள் குவிந்து தாமரை முட்டு போல் குவிந்துடணும். கை குவிஞ்சால் தான் சரியான வணக்கம் நடந்திருக்கு. கை எப்படி ஆன்னு வச்சுட்டு அது கும்பிடுறது இல்லை, கையை சேர்த்து அப்படி குவிக்கணும். ஆனால் இதயம் மலரணும். இதயம் மலர்ந்து கைகள் முட்டித்துங்கிறார், மொட்டு போல் குவிந்து விடணும். இரு கரம் குவித்து தொழுதல் செய்வாம். அப்போது அந்த பரம்பொருளை வணங்கும் பொழுது பேரன்போடு நினைத்து கண்ணீர் சிந்தி கைகளை குவித்து வணங்க வேண்டும் அப்படின்னு பொருளை வணங்குவது எப்படின்னு அழகாக சொல்லிக் கொடுக்கிறார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கல, தான் எப்படி உணர்ந்தாருங்கிற அனுபவத்தை சொல்லுகிறார். அது நமக்கு முன்னுதாரணமாக அமைந்து விடுகின்றது. அன்னையின் அருளால் நமக்கும் அத்தகைய பேரன்பு உள்ளத்தில் பொங்குவதற்கு அந்த பெரிய பொருளே அருள் புரியட்டும். ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே. சத்குரு திருத்தாள்.